அனைவருக்கும் வணக்கம். நாளை தைப்பூச கூடிய பௌர்ணமி நாள். அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மையும் முருகப்பெருமானையும் வழிபட வேண்டிய அருமையான நாள். சரி, தைப்பூசத்தன்னைக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். தை மாதம் என்றாலே பூசம் நம் நினைவில் வரும். எல்லா பூசங்களை காட்டிலும் தைப்பூசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம். தேவர்களின் விழிப்புணர்ச்சி காலத்தில், அதாவது மகரத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதத்தில் வரும் பூச நட்சத்திரம் அன்று உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் கோவிலில் ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை போதித்த முருகப்பெருமானை வழிபட்டால் சேமிப்பு உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். எனவே தான் ஆசைகள் நிறைவேற வேண்டுமானால் பூசத்தில் வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்குது. அந்த ஆசைகளை நிறைவேற்றுவது தெய்வ வழிபாடுகள் தான். நமது ஜாதகத்தில் பாக்கியஸ்தானாதிபதி இருக்கும் நிலையறிந்து அதன் பலனறிந்து நாம் வழிபாடுகளை மேற்கொண்டால் வளர்ச்சி கூடும். இதை காட்டிலும் ஒவ்வொரு மாதங்களிலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள், சிறப்பு திதிகளில் அதற்குரிய தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் உடனுக்குடன் நற்பலன்கள் பெறலாம். அந்த அடிப்படையில் 25/1/2024 அன்று வியாழக்கிழமை தைப்பூசம் வருகிறது. அந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை கொண்டாடுவதற்கு மார்கழி மாதத்திலேயே பக்தர்கள் மாலை போட்டுக்கொண்டு காலை மாலை இரு வேளைகளிலும் குளித்து கவச பாராயணங்களை படித்து வழிபடுவர். வேலை வணங்குவதே வேலை என கொண்டவர்களுக்கு நாளும் பொழுதும் நல்லதே நடைபெறும். பூசத்தன்று ஆறு படை வீடுகளில் ஒன்றான பழனிக்கு சென்று அங்கு தங்க ரதத்தில் பவனி வரும் சண்முகநாத பெருமானை கோடான கோடி பேர் தரிசித்து வருகின்றார்கள். குன்றக்குடி, பழனி, திருத்தணி, திருச்செந்தூர், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை என்ற கோவில்களுக்கும் ஆறு படை வீடுகளில் அருகிலுள்ள கந்த பெருமானின் ஆலயங்களுக்கும் கால்நடையாக சென்று வழிபட்டு வந்தால் நல்ல வாழ்க்கை அமையும். நடந்து செல்ல முடியாதவர்கள் உள்ளூரில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். பன்னிரு கரத்தாலும் அவன் அள்ளி கொடுப்பதால் தான் அவன் வள்ளல் என்று பெயர் பெறுகின்றான். பூசம் நட்சத்திரம் அன்றுதான் தாய் உமையவள் அவனிடம் சக்தி வேல் கொடுத்தாள். அந்த வேலால் சூரபத்மனை வென்று அவனை சேவலும் மயிலுமாக மாற்றிய பெருமை நம் முருகப்பெருமானுக்கு உண்டு. பூசத்தன்று முருகப்பெருமானை நாம் நினைத்தாலே போதும், போராட்டமான வாழ்க்கை பூந்தோட்டமாக மாறும். அன்றைய தினம் முழு நாளும் விரதமிருந்து பால் பழம் சாப்பிட்டு மாலையில் கந்தன் புகழ் பாடி கந்தரப்பம் நைவேத்தியம் படைத்து முருகப்பெருமானை வழிபட்டால் எந்த நாளும் இனிய நாளாக அமையும். முருகனுடைய கோவிலில் போயிட்டு வேல் பிடித்த கையினில் செங்கோல் பிடித்து நின்றவா, வேண்டி வந்த யாவையும் விரைந்தளிக்கும் மன்னவா, கால் பிடித்து என் மனக்கலக்கம் நான் உரைக்கவா, கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென்பழனி ஆண்டவா என்று பழனி ஆண்டவனின் கோவிலில் பாடினால் வளமான வாழ்க்கை அமையும், வளர்ச்சி பாதையும் உருவாகும்.
ஆகையால் முருகப்பெருமான் அருளும் முன்னேற்றம் காணலாம். நன்றி, வணக்கம். நீங்களும் தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு அவன் அருளை பெறுங்கள்.